டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் அருள்ந்து PN bike Kumar பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா Yamaha Ray BS6 model. இந்த வண்டியில் கம்ப்ளைண்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து ஃபுல் சார்ஜ் இருந்தாலும் சாயந்தரம் விட்டு காலைல எடுத்தீங்கன்னா ஃபுல் டெத் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட் வந்து BS6 model எல்லாத்துலேயுமே வருது. ஒரு 3-4 பேட்ரி வாங்கி வச்சாலும் அப்படி தான் இருக்குது. இதுவும் ஒரு புது பேட்ரி தான். பேட்ரி கம்ப்ளைண்ட்டு கிடையாது, வண்டியில் வந்து ஒயரிங் கம்ப்ளைண்ட். ஒயரிங் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்ல முடியாது, இது இந்த ECU complaint இந்த வண்டியில். இந்த கம்ப்ளைண்ட் வந்து அதிகமான வண்டிங்களில் இந்த Yamaha group வண்டிங்களாம் அதிகமாக வருது. சீக்கிரம் வந்து இந்த ECU box வந்து போயிடுது. இது இப்போது வீக்காக இருந்துச்சுன்னா பேட்டரியை வந்து டவுன் பண்ணிடும். இது வந்து ஒரு மேனுவல் மீட்ரு, ஸ்பீடா மீட்ரு. டிஜிட்டல் மீட்டராக இருந்தால் உங்களுக்கு மீட்ரு ஷார்ட் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு ஃபால்ட்டு வந்து இருக்குது. அதை பற்றி வீடியோ பதிவு நிறைய பண்ணியிருக்கோம். பல்சர், அப்பாச்சி இந்த மாதிரி வண்டிங்களை டிஜிட்டல் மீட்ரு ஷார்ட் இருந்தால் பேட்ரி சார்ஜு வந்து டவுன் ஆயிரும். பகலில் நல்லாயிருக்கும், சாயந்தரம் விட்டுட்டு காலைல எடுத்திங்கன்னா ஃபுல் டெத் ஆயிரும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறைய நம்பர் பேட்டரியை மாற்றி மாற்றி பார்ப்பாங்க, 6000 விட்டு மாற்றி பார்ப்பாங்க. இந்த வண்டிக்கு இந்த ECU box மாற்றினா குறைந்தபட்சம் 10,000 ரூபா செலவு பண்ணணும். இதுக்கு எளிமையாட்டு ஒரு ஈஸியான ஒரு மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பின் ரிலே போட்டு இதுக்கு வரக்கூடிய பவர் சப்ளைவை சாவி ஆன் பண்ணுற மாதிரி வைக்கணும். இது வந்து சாவி ஆஃப் பண்ணால் ஒரு லைன் வந்துனே இருக்குது. இந்த மாதிரி டிசி பவர் இந்த ஒயர் வழியாக தான் வரும். சாவி ஆஃப் பண்ணால் ஒரு லைன் பவர் வந்துனே இருக்கும். இதுக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. அதாவது சென்சாருக்கு வரக்கூடிய மெமரி லைன் சொல்லுவாங்க. இந்த லைன்லேருந்து எடுத்தாலும் இதுவும் உங்களுக்கு அந்த லைன் கொடுத்தா தான் இதுக்கு அவுட்புட்டு வரும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இந்த ரிலேலேருந்து லைனும் எடுக்க முடியாது, அவுட்புட் எடுக்க முடியாது. இதுக்கு மாற்று வழியாக என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பவர் காயில் தெரியும் எல்லா நண்பருக்குமே. டிசிஏ டைப்பு பவர் காயில் வந்து உங்களுக்கு சாவி போட்ட உடனே ஒரு லைன் வந்துடும். சாவிலேருந்து ஒரு லைன் டிசி பவர் வந்துடும். ரிலேவை ஆன் பண்ணுறதுக்கு அந்த லைன் அதுலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து யூசிக்கு வர லைனை வந்து கட் பண்ணிட்டோம். 12 வோல்ட் வந்துட்டே இருக்கும். சாவி இப்போ ஆஃபில் தான் இருக்குது, ஆனால் ஒரு லைன் வந்துட்டே இருக்கும். இந்த லைன் தான் வந்து பேட்டரியை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி விட்ரும், டவுன் பண்ணி ஃபுல் டவுன் பண்ணி விட்ரும். அப்போ அந்த லைனை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு சாவி போட்டவுடனே அதுக்கு லைன் போகிற மாதிரி மெயின் பண்ணணும். இது எடுத்தோடனே சின்ன ஷார்ட்டுக்காக இதை நம்ம மாற்ற முடியாது. ஒரு சின்ன மைக்ரோ ஷார்ட்டு தான் இது. ஓபிடி ஸ்கேன்லேயும் காட்டாது இந்த ஷார்ட்டேஜ்லாம். லேசாக ஹீட் இருக்கும் இது ஷார்ட்டேஜ்னால். இந்த மாதிரி 5 பின் ரிலே தெரியும் உங்களுக்கு. இந்த 5 பின் ரிலே வச்சு ஒரு டூ வீலரில் 35 விதமான ஆல்ட்ரேஷன் ஒர்க்குகள் வந்து எலக்ட்ரிக்கலில் வந்து நம்ம பண்ணலாம். BS6க்கு இந்த ரிலே யூஸ் ஆகுது. BS3 BS4 வரைக்கும் அந்த ரிலே வச்சு ஏகப்பட்ட நிறைய வேலைகள் பண்ணியிருக்கோம். BS6க்கு இந்த ரிலே வச்சு இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம். HT coil, அதாவது பவர் காயில், பவர் காயிலுக்கு ஒரு டிசி பவர் ஒரு சாவி பட்டனே வந்துடும். அதுலேருந்து இந்த ரிலேவை ஆன் பண்ணுறதுக்கு ஒரு லைன் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம்.
ஒரு டெஸ்ட்டில் வச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு எதில் டிசி பவர் சப்ளை வருதுன்ட்டு. ஒயரை கட் பண்ணாமல் அந்த கிளிப்பிலே மடித்து ஒரு டிசி பவர் சப்ளை 5 பின் ரிலேவுக்கு நம்ம எடுத்துடலாம். ரிலேவை ஆன் பண்ணக்கூடிய லைன். அதுமாதிரி இந்த இதுக்கு இந்த ரிலேக்கு ஒரு எர்த்து வேணும். எர்த்தும் இந்த அதே ஹெச்டி காயிலில் வந்து ஒரு 8 mm போல்ட்டு அதை லூஸ் பண்ணி எர்த்து பண்ணிக்கலாம். மற்றபடி தெரியும் உங்களுக்கு, அது ஒரு சுவிட்சாக யூஸ் ஆகும். அந்த ரிலேக்கு வந்து, அதாவது ஈசிக்கு வந்து ஒரு சுவிட்சாட்டும் யூஸ் ஆகும். சாவி போட்டோம்னா ஹெச்டி காயில் பவர் சப்ளைலேருந்து எடுத்து ரிலே மூலிமா நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்கலாம், அது வந்து ஹெச்டி காயில் தான் டேரெக்டாக கொடுக்கலாம். ஹெச்டி காயில் டைரெக்டாக ஒன்றும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த வண்டியுடைய எர்த்து இந்த மாதிரி வேரியபிள் நிறைய மாறும் ஹெச்டி காயில்கிட்ட வந்து எடுக்கிறப்போ. ரிலே மூலியமாக எடுக்கிறப்போ சேஃப்டியாக இருக்கும். நான் வரக்கூடிய லைனை வந்து சுவிட்சாட்டு இந்த ரிலேவை யூஸ் பண்ண போகிறோம். சாவி போட்டால் ரிலே ஆன் பண்ணி கொடுக்கும். ரிலே ஆன் பண்ண உடனே அந்த ரெண்டு லைனையும் அந்த டிசி பவர்ஸை வந்து சப்ளை வந்து இசியூக்கு லைனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கூட டைரக்ட் பண்ணி கூட. சாவி ஆஃப் பண்ணோன்னா அந்த லைனை கட் பண்ணிடும். லைன் கட் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு பேட்ரி வந்து டிஸ்சார்ஜ் ஆகாது. ஃபுல் பவர் ஒரு வாரம் கழித்து பார்த்தாலும் ஃபுல் பவர் தான் இருக்கும். ஏற்கனவே ஒரு 10-15 வண்டிகளுக்கு இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் இந்த வண்டிக்கு அப்படி பண்ணுறோம். அதெல்லாம் வந்து சில வண்டியில் டிஜிட்டல் மீட்டர் இருந்தது, டிஜிட்டல் மீட்டருக்கு போகிற லைன் இந்த மாதிரி பேரல் பண்ணியிருக்கோம். இது வந்து மேனுவல் மீட்டர், வேறு எங்கேயும் லீக்கேஜ் இல்லை, செக் பண்ணி பார்த்ததில்ல. சாவி போட்டோம்னா டோல் வோல்ட்டாக வந்து இது பாஸ் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி சார்ஜிங் பிரச்சனையில் உள்ள வண்டிங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ரிலே போட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்போ உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். 10,000 ரூபா செலவில் வந்து நம்ம வந்து அதை மீட் எடுத்துடலாம். வண்டி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எந்த ஒரு எரர் கோடும் உங்களுக்கு காட்டலை. எவ்வளோ ரைஸ் பண்ணாலும் அந்த லைன் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்குது. அதுமாதிரி இந்த 5 பின் ரிலேவும் உங்கள் ஹீட் ஆகலை. சில வந்து வோல்டேஜ் அதிகமாக ஆம்பியர் அதிகமாக ஏறுறப்போ அந்த ரிலே வந்து ஹீட் ஆகும். ரிலேவும் உங்களுக்கு ஹீட் ஆகாது. இந்த ரிலேவும் ஆன் பண்ணியிருக்கோம். இந்த செல்ஃப் ரிலே ஃபால்ட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு சிலரில் வந்து சார்ஜ் ஏறாத ஒரு பிரச்சனை உண்டு. செல்ஃப் ரிலே சிலது ஜாம் ஆயிரும். அதை பற்றி வீடியோ பதிவுகள் PN bike electrical நம்ம பதிவு பண்ணியிருக்கோம்.
ஒரு எளிமையான வழிமுறை, இந்த மாதிரி சார்ஜிங் பிரச்சனையில் இருக்கிற வண்டிங்களுக்கு சின்ன ஒரு ரிலே போட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்போ பேட்ரி வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நிறைய பேர் எடுத்தோன்னே பேட்ரி தான் மாற்றுவாங்க. பேட்ரி ஏன் டவுன் ஆகும்னு சொல்லி நம்ம எப்பவுமே பார்க்கணும். இப்போ வர பேட்டரிலாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது, நம்மளாக தான் அதை மாற்றணும் பேட்ரி. நிறைய நண்பர்கள் வந்து அதை மாற்றி பார்த்து தான் கொண்டு வருவாங்க நம்மகிட்ட ஃபால்ட்டுக்கு. அதுமாதிரி நீங்கள் ஓபிடி ஸ்கேனரில் போட்டு பார்க்குறப்போ கூட இதில் எந்த ஒரு எரர் கோடுமே காட்டலை. ஏன்னா இந்தமாரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்போ உங்களுக்கு எரர் கோடு எதுவும் விழுமான்னு கேட்பீங்க. எரர் கோடு எதுவுமே இல்லை. அதுக்காக ஒரு பதிவாகுது. Thanks நண்பர்களே.